ஹான் யூனுஸ்ல நடத்தப்பட்ட தாக்குதலுடைய அகோரத்தை தான் நீங்க பார்க்குறீங்க. எந்த விதமான ஒரு பொருளையும் மீண்டும் எடுக்க முடியாத அளவுக்கு உண்டான அழிவுகள் அங்கே ஏற்பட்டு வருகிறது. இன்றைய தினம் இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத்தினுடைய தலைவர் பதவி நீக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இன்றைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் தொழுகைக்காக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கப்பலை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கப்பல்ல ஹெலிபேட் இருக்கிறது, ஹெலிகாப்டர் இறங்கக்கூடிய சிஸ்டம் இருக்கிறது. மொத்தமாக உளவு பார்க்கக்கூடிய கப்பலாக இருக்கு. ஈரானியர்களே தயாரித்த ஓன் ப்ராப்பர்ட்டி இது. குறிப்பாக எந்த அரபு நாட்டிலையும் இப்படியான ஒரு கப்பல் கிடையாது. ஜாக்ரோஸ் மாதிரியான எந்த கப்பலும் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாள் 532வது நாளாக இருக்கிறது. பொதுவாக நமக்கு தெரியும், காசாவிலே நடந்து வரக்கூடிய இந்த சண்டையில இதுவரைக்கும் 65,000க்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கடந்த ஒரு 3-4 நாட்களாக அகோரமான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். நார்த்து காசா பகுதிகளில் தற்போது அவர்கள் தரை படையெடுப்பையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையில எக்காரணம் கொண்டும் காசாவினுடைய மக்கள் வெளியேற்றப்படக்கூடாது என்று அரபு நாடுகள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அரபு நாடுகளுடைய கருத்துக்களை தட்டி விட்டுவிட்டு காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகளை யுத்தம் செய்து அழித்து கொன்றாவது காசாவை கைப்பற்ற வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருக்கிறது இஸ்ரேல் என்பது அவர்களுடைய செயல்பாடுகளிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளும் ரொம்ப ரொம்ப பரபரப்பான செய்திகளாக இருக்கிறது. குறிப்பாக காசாவில் செவ்வாய்க்கிழமை முதல் இதுவரைக்கும் 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஐநாவினுடைய குழந்தைகளுக்கான நிதியமாக இருக்கக்கூடிய யுனிசெஃப் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். செவ்வாய்க்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளாக 200 குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள் என்றால் இந்த பிஞ்சுகள் செய்த பாவம் என்ன, இவர்கள் செய்த குற்றம் என்ன? நாமெல்லாம் நோன்பு காலம் குழந்தைகளோடு நம்முடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கிற நேரத்தில் அந்த பிஞ்சுகளுக்கு உணவில்லை, அவர்களுக்கு மருந்துகள் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, மொத்த நாடும் நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. 200 குழந்தைகள் 3 நாட்களுக்குள் கொல்லப்படுகிறார்கள் என்றால் கொலை செய்கிறவர்களுடைய உள்ளம் எவ்வளவு கொடூரமானதாக இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரம் இன்றைக்கு ஐநாவினுடைய UNRWA விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, எதிர்வருகிற 6 நாட்களுக்கு மாத்திரம்தான் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுப்பதற்கான மாவு மீதம் இருக்கிறது. நிறைய அவங்க ரொட்டியோட சம்பந்தப்பட்ட உணவுகளை தான் பண்ணுவாங்கிறது நமக்கு தெரியும். நம்ம இலங்கை இந்திய மக்கள் வந்து நெல்லரிசி சோறு சாப்பிட்ற மாதிரி அவங்க பெரும்பாலும் ரொட்டி குபுசுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, இந்த வகையான உணவுகளை தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு உதவியாக UNRWA தான் பல சந்தர்ப்பங்களில் இந்த மாவு பொருட்களை எல்லாம் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் எதிர்வருகிற 6 நாட்கள் 1 வீக் கூட கிடையாது. அதற்கு பிறகு அவர்களுக்கு கொடுப்பதற்கு எங்களிடம் மாவும் கைவசம் கிடையாது. எனவே காசாவினுடைய மக்கள் பல பேர் பட்டினியால் இறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு ஐநா விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் தொடர்ந்து இது தொடர்பாக வரக்கூடிய செய்திகளில் தெரிய வருகிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, காசாவினுடைய மக்கள் தொகையை குறைப்பதுதான் இஸ்ரேலுடைய முழு முதல் கடமையாக இருக்கிறது. ஏன்னா யுத்தத்தில் இவ்வளவு பேரை கொன்று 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 குவிக்கிற போது அவர்கள் அந்த மக்கள் தொகையை மைனஸ் பண்ணிக்கிட்டே வர்றாங்கிறது தெரியுது. அது மட்டுமல்லாமல் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை ஜோர்தானுக்கு அல்லது எகிப்துக்கு போங்கன்னு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொன்னாரு. அவங்க போக மறுத்துட்டாங்க, அரபு நாடுகளும் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. எனவே இப்பொழுது நடக்கிற யுத்தத்தில் அவர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்று மர்வான் பிஷாரா போன்ற அல் ஜசீராவினுடைய ஆய்வாளர்கள், ஊடகவியலாளர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நாம கவனிக்க முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினம் எந்த விதமான எச்சரிக்கைகளும் இல்லாமல் வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய பைத்லாகியா, அதே போன்று தெற்கினுடைய ரஃபா பகுதிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. தெற்கு மற்றும் வடக்கு காசாவில் இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் காசா சிட்டி, ரஃபா, ஹான் யூனுஸ் பகுதிகளிலையும் இஸ்ரேல் இன்றைக்கு வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், ஹான் யூனுஸ்ல நடத்தப்பட்ட தாக்குதலுடைய அகோரத்தை தான் நீங்க பார்க்குறீங்க. எந்த விதமான ஒரு பொருளையும் மீண்டும் எடுக்க முடியாத அளவுக்கு உண்டான அழிவுகள் அங்கே ஏற்பட்டு வருகிறது. இவ்வளவு கொடூரமான தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தி வருவதை நம்ம கண்டிக்காமல் இருக்க முடியவில்லை. உலகம் பூராகவும் பல ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிறது. இன்றைக்கு இந்தோனேஷியாவில் பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குறிப்பாக இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு 532வது நாளை நம்ம தாண்டுகிற போது ஒவ்வொரு ஃப்ரைடேயும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் யமனில் இருக்கக்கூடிய மக்கள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதையும் நம்ம அவதானிக்க முடிகிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்கான போராட்டங்கள் ஜனநாயக ரீதியாக தொடர்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் மறுபடியும் பாலஸ்தீன மக்களை அழிக்கக்கூடிய காரியங்களை இஸ்ரேல் செய்து வருகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், காசாவில் இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனை தான் இன்றைக்கு வெடித்து சிதறுகிற காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இந்த புற்றுநோய் மருத்துவமனையை டர்க்கி தான் கட்டி கொடுத்திருந்தாங்க. டர்க்கியினுடைய நிதி உதவியில் 2017ஆம் ஆண்டு இந்த கட்டிடம் கட்டப்பட்டது, இந்த மருத்துவமனை கட்டப்பட்டது. சுமார் 34 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவழித்து கட்டப்பட்ட இந்த மருத்துவமனை இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அழித்து நொறுக்கப்பட்டிருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், துருக்கி கட்டி கொடுத்த புற்றுநோய் மருத்துவமனை காசாவுக்குள் மொத்தமாக அழிக்கப்படுகிற காட்சி. மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, நோயாளிகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, சிறுவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்கிற ஐநாவினுடைய விதி அவ்வளவு இருந்தும் கூட அதையெல்லாம் தாண்டி இஸ்ரேல் கண்மூடித்தனமாக இந்த தாக்குதல்களை நடத்தி வருகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த மக்கள் புற்றுநோயாளிகளாக இருப்பவர்கள் கூட நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு நிலையை சந்திக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் மாத்திரமே அவர்களுக்கு போதுமானவன். இந்த மாதிரியான நிலையில இன்றைக்கு இஸ்ரேலுக்குள்ள ஒரு பதட்டமான சூழ்நிலை மீண்டும் நிலவி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய பல பகுதிகள், டெல் அவிவாக இருக்கலாம், ஜெருசலமாக இருக்கலாம், எல்லா பகுதிகளிலும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரான வீதி தெருவோர ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. பல ஆயிரக்கணக்கான மக்கள் ரோட்ல இறங்கி யுத்தத்தை நிறுத்துங்க, உடனடியாக சமாதானத்தை கொண்டு வாங்க என்கிற ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வரக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத்தினுடைய தலைவர் பதவி நீக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இவர்தான் ஷின்பத்தினுடைய தலைவர். மொசாதுங்கிறது வெளிநாடுகளை கண்காணிக்கிற அமைப்பு, உள்நாட்டினுடைய கண்காணிப்பு அமைப்பாக இருப்பது ஷின்பத். ஷின்பத்தினுடைய தலைவர் இன்றைக்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே நேரத்தில் இவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு இவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கடிதத்தில் பல விவகாரங்களை வெளிப்படையாக பேசியும் இருக்கிறார். இன்றைய தினம் பதவி நீக்கப்பட்ட இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவினுடைய தலைவருக்கு ஆதரவாக பதவி நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி பல பகுதிகளிலும் இன்றைக்கு பெருத்த மழைக்கு மத்தியிலேயும் Uதர்கள், இஸ்ரேலிய மக்கள் தெருவில் இறங்கி ஆர்ப்பாட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒருபுறம் இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள்ல இதுவும் ஒரு ஆர்ப்பாட்டமாக தற்போது இணைந்திருக்கிறது என்பதைத்தான் நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேலுடைய வரலாற்றில் ஒரு உளவு பிரிவினுடைய தலைவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டது இதுதான் முதல் தடவையாக இருக்கிறது. அமைச்சரவை ஒப்புதலோடு இவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் அதுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. இதற்கு பிறகு இந்த தீர்மானம் அவர்களுடைய பாராளுமன்றம் நெசட்ல தாக்கல் செய்யப்பட இருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு இந்த தீர்மானத்திற்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்தையும் பல பேர் நாடி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் இன்றைக்கு இஸ்ரேலிய உளவு பிரிவு, உள்நாட்டு உளவு பிரிவு ஷின்பத்தினுடைய தலைவர் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நான் இன்றைக்கு கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை, அது செக்யூரிட்டி கவுன்சில் கூட்டமாக இருந்தாலும் அது எனக்கு எதிரான கூட்டம் என்பதால் தான் நான் கலந்து கொள்ளாமல் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பல்வேறு விவகாரங்களை தவிர்த்து கொள்ள விரும்புகிறார், தப்பித்துக் கொள்ள நாடுகிறார் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றார்னா, அக்டோபர் 7ஆம் தேதி அன்று இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இஸ்ரேல் படுதோல்வி அடைந்திருக்கிறது. பாதுகாப்பு தோல்வி என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த பாதுகாப்பு தோல்விக்கு பிரதமரும் தான் காரணம். அதிலிருந்து அவர் தப்பிச்சுக்கிறதுக்காக என்ன பண்றாருன்னு சொன்னா, என்னை பதவி நீக்கம் செய்கிறார், ராணுவ தளபதி பதவியை நீங்கி இருக்கிறாரு, இப்படி எல்லோருமே பதவி நீங்கி கொண்டிருக்கிறார்கள், இவர் மாத்திரம் பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார். அவருடைய சொந்த அரசியல் நிகழ்ச்சி நிரலை தான் அவர் செயல்படுத்த விரும்புகிறார். எனவே அவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டு அரசியலில் நீடிக்க விரும்புகிறார். அவர்தான் இது எல்லாத்துக்குமே காரணம் என்று சொல்லி இன்னைக்கு குழம்பிய குட்டைக்குள் கருத்து சொல்லி இருக்கிறார் ஷின்பத்தினுடைய தலைவர் ரோனன் பார்க் அவர்கள். இதில் நம்ம என்ன புரியணும்னா, ரோனன் பார்க் தான் இந்த கத்தாருடைய பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் கலந்து கொண்டவர், அதே போன்று ஈஜிப்டுக்கு பேச்சுவார்த்தைகளை கலந்து கொண்டவர் இவராகத்தான் இருக்கிறார். அது தொடர்பாகவும் தன்னுடைய கடிதத்திலே அவர் மிக தெளிவாக கருத்து சொல்லியிருக்கிறார். அந்த கடிதம் தொடர்பாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரோனன் பார்க் உள்நாட்டு உளவு பிரிவினுடைய ஷின்பத்தினுடைய தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கடிதத்திலிருந்து என்ன தெரியுதுன்னா, பெஞ்சமின் நெதன்யாகு தான் சமாதான பேச்சுவார்த்தைகளை திட்டமிட்டு சீர்குலைத்தார் என்பது தெரிகிறது. ஏன்னா ரோனன் பார்க் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு விரும்பவே இல்லை, அவர் யுத்தத்துக்கு தான் போகணும்னு நினைச்சாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, யுத்தத்துக்கு போனா தான் அவருடைய ஆட்சியை தக்க வச்சுக்கிற முடியும், தேர்தல் நடத்தாம இருக்க முடியும், அதற்காகத்தான் அவர் இப்படியான திட்டங்களை தீட்டினார் என்று சொல்லி வெளிப்படையாகவே ஷின்பத்தினுடைய தலைவர் தன்னுடைய கடிதத்தில் தெரிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, இதை விட என்ன ஒப்புதல் வாக்குமூலம் வேணும், யுத்தத்தை நடத்துறதே நீங்க தான், சமாதானத்தை சீர்குலைச்சது நாங்கள் அல்ல, பெஞ்சமின் நெதன்யாகு தான் என்று சொல்லி இன்றைக்கு அவர்கள் பதிலடி அறிக்கையை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினமும் பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேலை நோக்கி நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்கள், ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் சில தாக்குதல்களை தடுத்து முறியடித்திருப்பதாக சொல்லி இருந்தாலும் அவர்களுடைய அயன்டோம் தாக்குதலை தடுக்க முடியாமல் இருக்கிறது. அயன்டோமுடைய நூற்றுக்கணக்கான பேட்டரிகளை வந்து ஏற்கனவே ஹெஸ்புல்லாக்கள் அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டாங்க. அது மட்டுமல்லாம ஆல்ரெடி பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் அவர்களுடைய பேட்டரி சிஸ்டத்தை அடிச்சு நொறுக்கி இருக்கிற காரணத்தினால அவர்களுடைய அயன்டோம், பல வகையான அயன்டோம்களும் செயலிழந்து இருக்கக்கூடிய நேரத்தில் தொடர்ந்து இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்தினதுனால காசாவில் இருக்கக்கூடிய போராளிகளும் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் இன்றைக்கும் யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளை இலக்கு வைத்து நாங்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று அமெரிக்காவினுடைய படைப்பிரிவுகள் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய கப்பலை நோக்கியும் இன்றைக்கு பதிலடி தாக்குதலை நடத்தியிருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு இஸ்ரேலை நோக்கி கடந்த 24 மணி நேரத்துக்குள் இரண்டாவது தடவையாகவும் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய டெல் அவியூவில் இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையத்தின் மீது நேற்று அவங்க தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதல் 24 மணி நேரத்தை கடப்பதற்கு முன்பதாக இன்றைக்கு மீண்டும் அவர்கள் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களில் இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்டைன் 2 என்கிற பாலிஸ்டிக் சூப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல் தான் நடத்தப்பட்டிருப்பதாகவும் தாக்குதல் துல்லியமாக வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் ஹூதிகளுடைய ராணுவ பேச்சாளர் யஹியா சாரி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் இன்றைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் தொழுகைக்காக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நமக்கு தெரியும், புனிதமிக்க ரமலானுடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. ரமலானுடைய மாதத்தில் பள்ளிவாயலுக்கு தொலை வரக்கூடியவர்களுக்கு பல கட்டுப்பாடுகளை இஸ்ரேல் விதித்திருந்த நிலையில 90,000க்கு மேற்பட்டவர்கள் தொழுகையிலே தொடர்ந்து கலந்து கொண்டு வருகிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய உதவியால. அங்கிருக்கக்கூடிய மக்கள் எல்லா வேலை வெட்டிகளையும் விட்டுவிட்டு பள்ளிவாசலுக்கு செல்கிறார்கள். பள்ளியை பாதுகாக்க வேண்டும், தங்களுடைய இடத்தை பாதுகாக்க வேண்டும், மீட்க வேண்டும் என்பதற்காக. அந்த வகையில் இன்றைக்கு பள்ளிவாசலுக்கு தொலைச் சென்றவர்கள் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. கண்ணீர் புகை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது.